கோவிந்தா, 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 ஓம் நமோ நாராயண, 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 ஓம் நமோ நாராயண. இன்னைக்கு வந்து நாலாவது சனிக்கிழமை புரட்டாசி மாசத்துல. என்னால் வந்து மற்ற மூணு வாரத்துலையும் என்னால் சாமி வழிபட முடியல. அதனால் வந்து நாலாவது வாரம் சரி தளிகை போட்டு சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டேன். நான் கும்பிட்டாச்சு. என்னென்ன பண்ணியிருக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, எனக்கு குலதெய்வம் கோயில் என்னெல்லாம் செஞ்சு வைப்பாங்களோ அதுதான் நான் செஞ்சுருக்கிறேன் எங்கள் வீட்டில். வாங்க நான் என்னென்ன பண்ணியிருக்கிறேங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற எந்த பெருமாள் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் வச்சு நம்மளால முடிஞ்ச பூ, என்ன பூ வாசனை உள்ள பூ கிடைச்சா அதை வச்சுக்கோங்க. துளசி மெயினாக வச்சுக்கோங்க. துளசி வச்சு கண்ணாடியில் வந்து நடுவால ராமம் போட்டு வலது பக்கம் வந்து சக்கரம், இடது பக்கம் வந்து சங்கு, அது அப்படிதான் வைக்கணும். அதுதான் முறை, அப்படி வச்சுக்கணும். அப்புறம் வந்து நம்ம எப்பவுமே சாமி கும்பிடும்போது எந்த சாமி கும்பிட்டாலுமே முதல்ல வந்து விநாயகர் வச்சுக்க சொல்றாங்க. அதனால வந்து எப்பொழுதுமே ஒரு சின்ன சாமி நீங்க ஸ்பெஷலாக ஒரு பூஜை பண்ணீங்கன்னா ஒரு விநாயகர் வச்சுக்கோங்க. வச்சு அவர்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த பூஜையை எனக்கு வந்து நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. நடத்தி கொடுங்கன்னு தான் வேண்டணும், சரிங்களா? அப்புறம் மற்றபடி நம்மக்கிட்ட இருக்கிற பழங்கள், அது என்ன பழம், ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருந்த பழங்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன் நான். பாருங்க, ஒரு செம்பில் வந்து நான் புழுங்கலரிசி தான் வச்சிருக்கிறேன். பச்சரிசி வச்சுக்கோங்க, இல்லை புழுங்கலரிசி வச்சுக்கோங்க. நம்ம சாப்பாட்டை யூஸ் பண்ண போகிறோம். புழுங்கலரிசி வச்சு அதில் வந்து நம்மளால முடிஞ்ச பணம் என்ன பணமோ அதை வச்சு ரெண்டு துளசி போட்டுக்கோங்க. இதையும் வந்து நம்ம பெருமாளா அவருக்கு ராமம் போட்டு வச்சிருக்கிறாங்க, அப்படியே வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு வச்சு அதில் ஏதாவது ஒரு காசு வச்சுக்கோங்க. தீர்த்தத்தில் வந்து ஒரு ரெண்டு துளசி போட்டுக்கோங்க, அது நமக்கு தீர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்னென்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடுங்க, பச்சைப்பயிறு ரசம், இது வந்து கத்திரிக்காய் புளிவஞ்சனம், தயிர். அப்புறம் வடை பாயசத்துக்கு நான் வந்து பஜ்ஜி, கொஞ்சம் இந்த வெங்காய பக்கோடா மாதிரி போட்டிருக்கிறேன், அப்பளம் வறுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து பாயசம் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு வந்து துளசி போட்டிருக்கிறேன். போட்டு இதெல்லாம் சாமிக்கு நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துட்டு கொஞ்சம் காய்க்காய்க்கும் கூட வச்சுக்கலாம், இல்லை பசுமாட்டுக்கு ஏதாவது கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இதெல்லாம் எடுத்து நம்மளே பிசைஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இவ்வளவு தாங்க பெருமாளை கும்பிட வேண்டிய பூஜை. ஏன்னா அடுத்த வாரம் ஒரு பூஜை பண்ணுவேங்க. அது வந்து நாங்கள் வந்து இது நாலாவது வாரம் தான் எங்களுக்கு. அடுத்த வாரம் ஒரு வாரம், அஞ்சாவது வாரம் இருக்குது. அடுத்த வாரம் ஒரு பூஜை பண்ணுவேன். அதையும் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவை போடுறேன், பாருங்கள். ஏதாவது சொல்லணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.